நிறைய பேரை நாம் தமிழர் கட்சிக்குள்ள திருநெல்வேலியில இணைச்சதே வந்து நீங்க தான்.
ஆமா.
அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய ஃபீல்டு ஒர்க் அப்படின்றது திருநெல்வேலியில யாரை கேட்டாலும் தெரியும். அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கு தலைமை வந்து செவிசாய்க்கலன்னா எடுத்துக்கலாமா?
இல்ல, செவி சாய்க்கல. அவர் வந்து அண்ணா சீமான் வந்து எப்படின்னா, அவர் வந்து சாதி ரீதியா பேசக்கூடாது, சாதி ரீதியா பேசக்கூடாதுன்னு பாரு. ஆனா இன்னைக்கு திருநெல்வேலி இல்ல, அதுதான் நம்ம கேட்டது சாதி ரீதியா இல்ல.
அதனால உங்களை ஒதுக்கிட்டாங்களோ?
நீங்க வந்து சமூக நீதிங்கிறத எதன் அடிப்படையில சொல்றீங்க? மதத்தின் பேர்லயா? இல்லைன்னா இப்போ உங்க பேர் வந்து ஒரு பேருன்னு வைங்களேன், தீபக்கு அப்படின்னா அந்த பேர்லயா உங்களுக்கு பேர் வைக்காங்க? இல்ல அந்த அடிப்படையில உங்களுக்கு வந்து அந்த ரிசர்வேஷன் சமூக நீதி எல்லாம் எதுல டிஃபைன் பண்றாங்க? சாதி தான்.
சாதி.
நம்ம சாதி வெறி பிடிச்சி யார்ட்டையும் சண்டைக்கு போல, சாதி வெறி பிடிச்சி எனக்கு தான் வேணும்னு நம்ம கேட்கல. சமூக நீதி அடிப்படையில தேவேந்திரர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. எந்த கட்சியும் செய்யல, திமுக அண்ணா திமுக பெரிய கட்சிகள் யாருமே செய்யல, நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னோம். நம்ம ஒரு சமூக நீதியா தான் அவர்கிட்ட பேசணும். அவங்க அதை சாதியா பார்த்தாங்க.